போடு கர்மானா இதாண்டா, நான் விட்டப்ப எப்படி வந்து சிரிச்சிருப்பாங்க போடுறா அப்படிங்கிற மாதிரி rohit sharma ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துக்கிட்டு ஒரு விஷயத்துக்கு வந்து செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து டாஸ் ஜெயிச்சு முதல்ல வந்து பேட்டிங் வந்து ஆடிருப்பாங்க. அந்த டீமில் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா சரசரன்னு விக்கெட் வந்து போயிருச்சு. 35 ரன்னுக்கு 5 விக்கெட்டை வந்து இழந்துட்டாங்க. ஓப்பனர்ஸாக டன்சிட் ஹாசன் மற்றும் சௌமியா சர்க்கார் வந்திருப்பாங்க. அதில் வந்து டன்சிட் ஹாசன் ஓரளவுக்கு வந்து நிதானமாக போனாலுமே கூட சௌமியா சர்க்கார் வந்து டக் அவுட் ஆயிருப்பார். அதே மாதிரி ஷாண்டோ கேப்டன் பார்த்தீங்கன்னா வந்து டக் அவுட் ஆயிருப்பார். அதே மாதிரி நமக்கு வந்து மெஹ்டி ஹசன் மிராசும் 5 ரனில் வந்து அவுட்டு, முஸ்ஃபிகுர் ரஹ்மானும் பார்த்தீங்கன்னா டக் அவுட்டு. இந்த மாதிரி அந்த டாப் ஆர்டர் வந்து டோட்டலாக வந்து காலியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு முக்கியமான சூழலை தான் அக்சர் பட்டேலுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து வந்துச்சுங்க. 9வது ஓவரை அவர் வந்து போட்டிருப்பார். அந்த ஓவரில் வந்து அக்சர் பட்டேலுக்கு வந்து ஹேட்ரிக் விக்கெட் வந்து விழுகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஆனால் ரோஹிட்டால் பார்த்தீங்கன்னா அது வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து அந்த ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பந்தில் வந்து டன்சிட் ஹாசன் வந்து அவுட் ஆயிருப்பார். அவர் அவுட் ஆன அடுத்த பாலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முஸ்ஃபிகுர் ரஹீமும் வந்து அவுட் ஆயிருப்பார். அடுத்த பால் வந்து ஜாக்கர் அலி வந்து பேட்டிங் பிடிச்சிட்டு இருப்பார். அக்சர் பட்டேல் வந்து பால் போட்டார். rohit sharmaவுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கேட்ச், ஸ்லிப்பில் வந்து rohit sharma நின்றுட்டு இருந்திருப்பார். ஹேட்ரிக் பால், அப்போ ஈஸி கேட்ச் கையிலே வந்து விழுந்துச்சு. அந்த கேட்சை வந்து rohit sharma வந்து மிஸ் பண்ணார். அப்போ அந்த சமயம் பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து ரொம்ப அப்செட் ஆயிருப்பார். கிரவுண்டை போட்டு வந்து தரையில் வந்து கையால் அடித்து அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அதே மாதிரி சாரியும் வந்து சொல்லியிருப்பார் அக்சர் பட்டேல் கிட்ட. ஏன்னா வந்து ஒரு பெரிய ரெக்கார்டில் ஒரு champions trophy ஃபஸ்ட்டு கேம்லேயே வந்து அக்சர் பட்டேல் வந்து ஹேட்ரிக் விக்கெட் எடுக்கிறார் அப்படின்னா நம்ம டீமுக்கும் அது வந்து பெருமை. இன்னொரு புறம் வந்து அக்சர் பட்டேலுக்கும் வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு புகழை வந்து வாங்கி கொடுத்துருக்கும். ஆனால் ரோஹிட்டால் பார்த்தீங்கன்னா அது வந்து மிஸ் ஆகிருக்கும். ஸோ இது வந்து போணுச்சு. அதுக்கப்புறம் இந்த கேட்ச் மிஸ் ஆனதோட விளைவு என்ன அப்படின்னா 228 ரன் வந்து பங்களாதேஷ் வந்து அடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த ஜாக்கர் அலி மட்டும் டக் அவுட் ஆயிருந்தார் அப்படின்னா அந்த இடத்துல பார்ட்னர்ஷிப்பே பில்ட் பண்ணாமல் போயிருப்பாங்க. ஆனால் இவருக்கு வந்து ஒரு லைஃப் கிடைச்சோடனே ஜாக்கர் அலி பார்த்தீங்கன்னா டவ்ஹிட் ஹிரிடோய் கூட சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி 100 ரன்களுக்கு மேலே வந்து அடிச்சிட்டாங்க. டவ்ஹிட் ஹிரிடோய் பார்த்தீங்கன்னா 100 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ஜாக்கர் அலி 68 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. அப்போ இதற்கெல்லாம் காரணம் rohit sharma வந்து கேட்சை மிஸ் பண்ணதான். அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து நடந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் இன்னிங்ஸில் rohit sharma உள்ளே வந்தார். 36 பந்தில் 41 ரன் வந்து அடிச்சு கொடுத்தாரு. கில்லு நிதானமாக ஆடிட்டு இருந்தார். கோலி 22 ரனில் வந்து அவுட்டு. அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து விழுந்துச்சு. ஐயர் வந்து 15 ரனில் அவுட்டு, அக்சர் பட்டேல் வந்து 8 ரனில் அவுட்டு. அந்த மாதிரி சூழலில் வந்து ராகுல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கில்லு கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து கைக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு கேட்சை வந்து ஜாக்கர் அலி வந்து மிஸ் பண்ணியிருப்பார். இப்போ இந்த போட்டியில் வந்து அந்த கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா ஒருவேளை மேட்ச் வந்து இன்னும் கொஞ்சம் டஃப்பாக மாறி இருக்கலாம். ஏன்னா இந்த கேமில் இந்தியா ரொம்ப ஈஸியாலாம் வந்து ஜெயிக்கல. நம்ம பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா தட்டு தடுமாறி 49.4 ஓவரில் 228 அடித்தாங்க. அதை நம்ம இந்தியா வந்து ரொம்ப அசால்ட்டாக ஒரு 35 ஓவர்லேயே வந்து சேஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் 46.3 ஓவர் வரைக்கும் வந்து மேட்ச் அப்படியே லென்த்தாக இழுத்துட்டே போய் தான் வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ராகுல் மட்டும் அவுட் ஆயிருந்தார் அப்படின்னா அடுத்தடுத்து விக்கெட் விழுகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருந்திருக்கும். அப்போ வந்து ஜாக்கர் அலிக்கு வந்து ஒரு லைஃப்பை ரோஹித் கொடுத்தார்ல. இப்போ ஜாக்கர் அலி அந்த மாதிரி ஈஸி கேட்சை மிஸ் பண்ணோன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துக்கிட்டு போடுறா உங்க வேணும்டா உங்களுக்கு இதாண்டா கர்மா அப்படிங்கிற மாதிரி rohit sharma Jaker அலி விட்டு அந்த ஒரு கேட்சை வந்து செம்மையாக வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துக்கிட்டு வந்து என்ஜாய் பண்ணியிருப்பார். நன்றி.